ஏகப்பட்ட நெஞ்சிக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம்.
சரி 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 சரி.
உண்மை சொல்ல பெண்ணே நீயும் என்ன செய்ய உத்தேசம்.
சிரிக்காத, உன்னை தான் டார்கெட் வைக்கிறாங்க.
யாரு புடி சொல்றா?
ஏகப்பட்ட சந்தோஷம். உண்மை சொல்ல பெண்ணே.
அந்த பையனை பாரு, அடி.
ஏய்
ஐயோ.
உம்மால உம்மால ஒச்சகலசம் வர்றா.
ஏய், நாட்டிக்கு போகுது.
ஏய், யாரு கேட்குற அம்மாலண்ணே?
சார் மன்னிக்கணும் சார்.
என்னண்ணாச்சு?
சார் ஒரு பேச்சு மாதிரி வந்துச்சு சார்.
பரவாயில்ல விடுங்கண்ணே.
சார் மூச்சு வாங்காத சார்.
அண்ணே மூச்சு வாங்குதா?
உம்மால மூச்சு நின்று பேரு வந்துண்டா.
அண்ணா விடாதீங்கண்ணா, விடாதீங்கண்ணா, விடாதீங்கண்ணா. அமைதியா அமைதியா உட்காருங்க, உட்காருங்க. தம் கட்டு, தம் கட்டு, தம் கட்டு, விடாத.
அதானே உம்மால உம்மால ஏய் உம்மால உம்மால புட்பால கொஞ்சம் ஏய் உம்மால அட ஏய்
ஏன்னா சரியான சிரிப்பானே.
ஏய் உம்மால சனரி போடுவாங்க.
ஏண்டா தலி தரிக்கோ டே குஞ்சாலு
ஓ ஓ ஏதோ குஞ்சாலா? இந்த அரசாங்கத்திலே என் பேர் எவ்வளவு அழகுன்னு எல்லாரும் சேர்ந்து பேர் வச்சுக்கிறீங்க அழகுன்னு. என்ன பார்த்தா குஞ்சால சொல்றேன்.
ஏண்டா
ஐயோ அட பாய்யா டேய் உக்காந்தான் தோழியா நீ பாத்துடா. ஐயோ மொத்த மொத்த பல்லு கொட்டி போய் சேரு வந்து போய்க்குது.
ஐயோ ஐயோ வாத்தியாரே, அது ஏழு, அது என்ன கலாய்க்கிறாரு?
ஏமா அட பாயோ 5 லட்சம் ரூபாய் அடிச்சு கட்சிரா பாய்ங்க. குளுக்கல் பம்பல் பரிசு. ஏமா நான் உன்னை தூக்கணுமா?
அது கூட ஒரு போட்டோ ஒன்று எடுத்துருந்தேன்.
ஐயோ ஐயோ ஏமா
தூக்குடா. டேய் அட
கரமா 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 துணி தூக்கினாங்க குப்புன்னு நான் சொல்றேன். ஐயோ ஐயோ குடல புடி மாற பாய்ங்க. நீ அதுக்கு மேல அப்படியே ஆன்னு பாத்துங்கிற அப்படியே. அம்மா போறீங்க ஏ ராஜாச்சி ஏ பிசூத்தியா ஏமா எதிரா எதிரா எதிரா.
தூக்குடா. என்னடா ஏண்டா டேய், நான் யாரை அடிக்க சொன்னேன்?
ஓ நீ என்ன சொன்ன? வாடா புட்றா அட்றான்னு சொன்னா நான்.
ஏண்டா அந்த ஏன் சக்காளி அடிக்கிற நீ என்ன அடிக்கிற?
ஓ
என் சக்காளி எனக்கு மொத்த பேர் அடி அடின்றாலும் சிரிக்கிறாளுங்க.
எல்லாம் கை தட்டி சிரிங்கம்மா. ஏம்மா சிரிங்க சிரிங்க. ஆ பாரு ஏய் நீ கூட தட்டி பாரு கையா.
பொறுப்பு இருக்கும்.
ஆ ஓ
ஏண்டா அவளை அடுறானா?
ஆ இல்லம்மா அடிக்க மாட்டேன் அடிக்க மாட்டேன்.
நான் என்ன அடிக்க சொன்னேன்? டேய் அடிக்கலாமா?
ஐயோ அடிக்க மாட்டேன்.
அடிப்பியா? அடிப்பியா?
அடி போடி தேவடியா தேவடியா உனக்கு தேவடியா.
யார் தேவையா?
நீ என்ன சொன்ன? வாடா புட்டாடன்னு சொன்ன. ஏன் மேல தப்பு எனக்கு தாப்பா? நீ சொல்லுங்கப்பா. ஆ சொல்ற மாதிரி எங்க ஆளு.
ஏய் யாரவ? ஏங்க இல்ல இல்ல இல்ல.
அவனை போய் வாடா போடுறான். உங்க மேல இறங்கினா சனியில் போடுவான்.
ஏண்டா என்ன ஏண்டா அடிச்சு?
நானே ஆள் தராதாஸ்தியாமா மணி நாலானே எனக்கு கண் தெரியாதாம்மா.
ஏண்டா ஆள் தெரியாம தான் அடிச்சிட்டியா?
ஓ ஆ உயரம் விட மாட்டா.
டேய் விடாதடா. டேய் ஏண்டா வந்துடா வந்துடா.
ஓ என்னதா உங்க
ஐயோ
ஐயோ
ஏய் மாத்தா விச்சிரு உஞ்சா பாடுறான்.
டேய் கிஷோர் என்ன
உம்மால விச்சிரு உஞ்சா பாடுறான் மாத்தா.
என்ன பண்ணுங்க?
ஏய் உம்மால பீராமா.
டேய் என்ன கை பிடிக்கிறா?
ஏண்டா டேய் நான் யாரை வந்து சொன்னேன்?
ஓ என்ன டேய் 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 காஞ்சி போன தேவடியா காஞ்சி போன தேவடியா.
கிஷோர் மாமா,
நீ என்ன சொன்ன? வாடா ஓதுறான்னு சொன்னா என் மேல இதுல தப்பு எனக்குதா?
கிஷோர் மாமா,
ஏண்டா அவளை ஓதுற நீ என்ன வந்து நான் தவறு போய் கிஷோர் மேலே தான் வந்தேன்.
ஓ கிஷோரா?
கிஷோர்
ஆ
ஆ
கிஷோர் மாமாவை யாரு?
சின்ன பையனா இருக்கிறான்னு பார்த்தா அவன் மேலே வந்து என்ன ஜாக்கெட்டில் கை விட்டு தேவறான்.
டேய்
ஆ மோசமான பையனா இருப்பான் பழகுது.
என்ன கிஷோரண்ணா அண்ணா என்ன படிக்கிறியா? என்ன வேலை செய்யறியா?
வேலை செய்யறோம்.
வேலை செய்யறியா? என்ன கிஷோரண்ணா என்ன ஜாயிட்ல கை விடு பார்த்தா ஜாயிட்டு உள்ள எதனா இருந்ததா இல்லையா? டேய் கிஷோர் நான் வாடமா ஜாயிட் கை விடுறானா அவன்?
இல்லடா
ஏய் என்ன வேலை இருந்தா அவனுக்கு? ஆ அதனால தான் மிளகா காய்ச்சி பார்த்துந்தியா? ஓ என்ன
டேய் என்னை வதிக்க சொன்னேன்.
நீ என்ன சொன்ன?
கிஷோர் பையன் அப்படி போட்டு தேவறானடா.
ஐயோ தேவையில்ல பேராயிரம்
இன்னும் கொஞ்ச நேரம் ஜாக்கெட் கொத்து ஆக்கணும் பழகுது.
கூத்து முடிஞ்சு கிஷோர் மாமா காப்புல தான்.
அப்படியா?
ஆ டேய் என்ன வதிக்கலாமா?
உங்க மன அவ்வளோ வெறியாக்குறான் போல கேட்பான். இல்லை வதிக்கூடாது.
வதிப்பே.
ஓடி பச்சை தேவையா ஓடி அடி முடியுமா?
டேய்
என்ன
ஏண்டா ஒரு பொம்பளையா பிறந்தா எப்படி இருக்கணும்?
சரிடா, என் மட்டும் தான்டா
அடங்காரமாகணும்.
ஐயோ கர்மம் அடக்கம் அடக்கம்.
பொம்பளையா இருக்கும். ஆ உங்களுக்கு நோவுதாடியா? ஏய் ஏன்னு பேசுறியா? சகாதரியா ஏன்னு பேசுறீங்க? ஏது பேசுறீங்க? ஊர் தனியா வந்தோம், ஊர் தனியா வந்தோம், ஏன் வீடு ஆடுறது ஏன் சக்கறது இல்லை உளையார் காடுது அடியா நான்
வாடா போ. என்ன நான் குதிக்கிறேன். நான் எங்க போய் நான் உட்காந்து எங்க போய் வந்து ஆட்டாடு பாப்பு. என்னம்மா ஓவரா என்னம்மா பிலிம் காமிக்கிறீங்க? என்ன என்ன ஓவரா சவுண்டு கொடுக்குறீங்க? என்ன என்னம்மா ஜமாச்சாரம் ஜமாச்சாரம்? நான் எங்க அம்மா நான் உன் ஆம்பியா நான் வச்சிருந்தான்
ஏய் அட பாரு,
இல்ல அவன் மச்சின மூத்தார வச்சிருந்தான் இல்ல அவன் ஒன்ன தம்பியா வச்சிருந்தாவன் இல்ல உன் புள்ளைய வச்சிருந்தா இப்ப என்னையா வச்சுக்கிறேன்?
ஏண்டா நானும் வச்சிருப்பேன். நான் ரொம்ப அருமையா இருக்கிறேன். ஒண்ணு வச்சுக்கிறான்டா ஒண்ணு.
ரொம்ப ஓவரா பேசாத. வந்தியா பாய் அத்தாண்டியா கீ போட்டியா உக்காந்தியா கூத்து பார்த்துட்டு போகணும். புரியுதா? என்ன
டேய் யார் தேடியா
நான் சொல்ல அந்த அம்மா சொல்லுங்க உனக்கு
என்ன பத்தி எவ்வளோ ஒரு வார்த்தை பேசுறீங்க? டேய் என் மாமன் தங்கராஜுக்கிறார் பாரு, எதிர்க்கோ.
ஓ தங்கராஜா?
ஆமா, என் தாய் மாமன்.
ஏ ஊருக்கு ஊருக்கு தேவையாளுக்கு தாய் மாமனா பாருங்க. அவங்க அம்மா கூட பண்ணு எத்தனை பேரும் நாடாங்காரே தங்கராஜனா வணங்கண்ணா. இந்த தேவடியால நீ வச்சுக்காதே வணம். சத்தியமா சொல்றேன், இந்த தேவடியா நீ வச்சுக்கணும் வச்சுக்க, உன் குடும்பம் நடுத்தல தான் கும்பு கும்புன்னு வேலை வரும்.
டேய் டேய் நான் எத்தனை பேரை வாய வச்சுக்கிறேன் தெரியுமாடா?
வணா இந்த தேவடியால வச்சுக்காத வணா தங்கராஜனா. நீ வாய் வச்சிருந்தாங்கிற பாப்ப நீ
டேய் வாய வைக்கிறேன்
அதான் வாழ வச்சுக்கிற வாழ வச்சுக்கிற வாய வைக்கல.
டேய் என்னை பத்தி எவ்வளோ இந்த அவுடு தாங்கில எவ்வளோ ஒரு வார்த்தை பேசுறியா? சாக்காதீங்களே, நடக்கிறதே வேற.
பாடுது ரொம்ப.
டேய் காலையில கோயில தண்ணி விட இந்த அவுடு தாங்கில.
எங்க அம்மா யாருன்னா தர வர யாருன்னா பேசுறீங்க ஏதோ இருந்தா எங்க அம்மா யாருன்னா தர வர யாருன்னா பேசுறீங்க. காலையில நான் எங்க அம்மா இருவரும் சேர்ந்து கொயால தண்ணி விட மாட்டோம். 10 நாள் தண்ணி வருதுங்க.
டேய்
ஓ ஓ பணம் பண்ணி தாச்சா பணம் பண்ணி தாச்சோ. அந்த தலைக்கு கிசான் தாய் தானே குடி கருப்பாவான்.
அது மாதிரி திரும்பி திரும்பி
ஏண்டா
சும்மா போச்சு.
பார்த்து
அது மட்டும் கிடையாதுடா. டேய் இந்த அவுடு தாங்கி பஸ் வர மொத்தம் கட் பண்ற சகாதர
யாரா ஜவுடியா சும்மா அப்படியே லைன் எல்லாம் விட பஸ் அப்படியே.
ஏடா டவுன் பஸ் ஒன்று வருதுடா.
அது ஒரு டைம் பஸ், நீ ஒரு டைம் பஸ்.
யார் டவுன் பஸ்?
அதான் அம்மா ஓ கேட்டு கேட்டு சாப்பிடு கேட்டு சாப்பிடு.
டேய் அது மட்டும் கிடையாது. டேய் எந்த யாசா காலத்துல ஏரி வேலையே போகணும், ஏரி வேலி மாற்றி கட் பண்ணிடலாம்.
ஐயோ ஐயோ எப்பா இந்த ஏரி வேலை ஒரு கஷ்டப்படுறாங்க பாரு.
ஏண்டா ஏண்டா
மணி 6 மணிக்கு போய் போட்டாதாங்கிறாங்க.
போட்டாதான் வாங்கடியா ஏடியா ஏடி முடியுமா சாத்தியா வாங்கடியா போட்டோ எடுக்கிறாங்கடியா நிறைய பையனை ஓட்ட வாங்கடியா ஐயா ஜகாஜோ வாடியா போட்டோ எடுக்கிறாங்க வாடியா. முதல்ல வீட்டில் வேலைக்குதோ இல்லையோ முதல்ல போட்டா திருந்துறாங்க போய் முதல்ல. இவன் ஏழு வருஷத்துக்கு போறாங்க, இந்த போய் அண்ணன் கூட தூக்கி போறாங்க, தம்மத்தை அண்ணன் கூட தூக்கி போறாங்க.
வேற எதுக்கு போறாளுங்க?
அதுல பாதி மண் விடல. வா பாட்டியா வா, இப்பதான் வர போறது. பாதி மண் விடல. அந்த வாரி தலைமையில வச்சுக்கினே ஏண்டி முடியுமா?
என்னடி அக்கா நாயி என் அக்கா சரி சொல்லுடி.
டேய் இந்த மண்ணு பள்ளத்துல கொட்டாதடியா, அதிகாரம் வந்தா திட்டுவாங்க.
ஆ
மாட்டில் கொட்டுறியா ஜகாத்தியா? ஏழு வருஷத்துக்கு போறாங்க.
வேற எதுக்கு போறாளுங்க?
என் வயிறெல்லாம் எரிதாங்க.
ஆ மேய்க்கிறதும் மேய்க்கிறதும் பொறுக்கிறதும்.
ஒரு பக்கம் மாடு மேய்க்கத்தோம், ஒரு பக்கம் ஆடு மேய்க்கத்தோம், ஒரு பக்கம் வெறு பொறுக்கத்தோம். மணி 12 ஆச்சுன்னா போதும், போய் வேலைக்கத்தான் தோப்புல நெகிழ கும்பல் கும்பலா பத்துக்கின்னு கும்பல கும்பலா உக்காந்துன்னு ஒருத்தர ஒருத்த தலை பேரு பார்த்துன்னு அங்க ஊர்க்காத நடத்து.
ஆ ஆ என்னன்னு பேசுறாளுங்க சொல்லுடி.
எக்கா எக்கா உனக்கு சமாச்சாரம் தெரியுமாடியா?
நாக்கு ஏ எனக்கு தெரியாதடி, என் தக்காளி தர.
அதோ வராவோ அவன் வந்து மேல் வீட்டுக்கான வச்சுக்கிறான்டி.
ஆவோ ஆமாண்டி.
ஆடியா தகரா பாறையவா இவன் வந்து எதிர் வீட்டுக்கான வச்சுக்கிறான்டியா.
ஆ எவோ ஆண்டியா.
ஆடி அந்த காசியா ஜவுளியா ஆடி ஜவுளியா அப்படின்னு அவங்க பேசுவாங்க.
ஆ ஆ ஆ
இவன் 7 வருஷம் போறாங்க, இந்த கத்தான் பேசி போறாங்க அவங்க. அவன் வந்து அவனை வச்சுக்கிறாளே, இவன் வந்து இவளை வச்சுக்கிறாளே, குடும்பம் நத்துறா அப்படின்னு அவங்க பேசுறாங்க. அது போல.
ஏண்டா எனக்கு சாதகமாக பேசணும்னு பார்த்தா அவளுக்கு சாதகமாக பேசுறேன்.
ஆ ஆ ஏம்மா ரெண்டு பேரும் பக்கம் பொதுவாக தாம்மா பேசின்னு வரோம்.
அவளை என்ன அடிக்கிறேன் என்ன? டேய் பேசுவியா அது போல?
ஆ இல்லை பேச மாட்டேன், பேச மாட்டேன், பேச மாட்டேன்.
பேசுவியா? பேசுறியா? ஓடு கிஷோர் மேல ஓடு.
போட போடங்க, டேய் போட போட.
ஏண்டா
உனக்கு மரியாதை இல்லாத உட்காந்து பாரு.
எங்க கிஷோர் மாமா பாடுற என்னையே பாக்குறாரு.
ஆமா ஐயோ உன் மூஞ்சா எருமாடு மூஞ்சி மாதிரி இருக்குது, உனக்கு பார்க்கலாம்.
டேய்
அப்படியே கிளி கொஞ்சம் நாய் நக்கு மூஞ்ச.
ஏன்
நானா?
போமாமா போமாமா பாத்துக்கலாம்.
வாமா நான் புறாவுறாள் சரி மாமா நீங்கிறா.
இந்த ஆகாஷ் பையன் தானே?
ஐயோ வேணா, எனக்கு வேணா, நான் வர மாட்டேன். ஐயோ எனக்கு பேஜ் ஆகுது, நொதுக்கு நொதுக்குன்னு. ஐயோ எனக்கு சீக்கிரம் பையன் நொதுக்கு நொதுக்கு ஆகுது. ஐயோ எனக்கு குளிர் அடிக்குது. உனக்கு ஏசு நோக்குது.
டேய்
எனக்கு 2000 நீ பணம் கேப்பு, நீ எவன் வச்சுக்கிறவன் லோபுரில் நீ பல பாட்டுற நீ.
நான் லோப்பறான்னு 2000. டேய் வாடாங்க, நீ எது கூப்பிட்டா?
ஏமா நீ தான் கூப்பிட்டியா?
நானு
இந்தா என்னடா சவுண்டு நாங்களும் சவுண்டு தட்டினா படாக்கு படாக்குன்னு வந்துச்சு. நாங்களாம் தட்டினா ஒன்றும் சவுண்டு.
அண்ணே இப்பதானே மைக் வேலை செய்யுது.
ஆ ஆ
வேலை செய்தா?
என்ன பண்ணீங்க இப்ப?
அம்மா தட்டினா படாக்கு படாக்குன்னு வந்துச்சா?
அண்ணே அவங்க எங்க தட்டுங்க.
ஆ இந்தா ஆ இந்த ஜென்மத்தில் ஆ
அண்ணே நீங்க ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணா வராது எதுவுமே கிடையாது.
அப்படியே சொல்றா.
நீங்க வர வர ட்ரை பண்ண மாட்டேங்கிறீங்க.
ஆ நான் ட்ரை பண்ணி விட்டு தான் நீ ட்ரை பண்ணிக்கிறப்பா.
ஓ ட்ரை பண்ணுங்கண்ணே.
அது பண்ணி
ஆ ஏய்
வந்துச்சா அண்ணா? வந்துச்சா?
வந்துச்சு.
வா
டேய், என்னது அது?
அதுதான் கூப்பிட்டேன் நான்.
என்னது கூப்பிட்டாங்க?
அதுதான்.
ரொம்ப அருமையாக இருக்கிற அதுக்கு தான் கூப்பிட்டாங்க.
ஐயா உன் மூஞ்சியோட என் மூஞ்சி நல்லா தாங்க.
ஏண்டா டேய், எனக்கு சாதம் பேசல ஒன்று ஜாரி எங்க வாடனா எனக்கு உடம்பு சரியில்லை, தூக்கி தூக்கி அடிக்குதா?
ஆ ஆ
என்ன தூக்கி தூக்கி அடிக்குது?
இதோ புழு ஜோரா.
டேய், இந்த தாலி யாருக்கு சொந்தம்?
இந்த தாலி உனக்கு சொந்தம். அந்த தாலி அர்ரு.
தாலி இருக்க தங்க தாலி எங்க எடுப்பா பாரு.
அதானே அந்த தாலி அர்ரு.
ஏய் தாலி முடியாது, அடடி முடியாது.
அந்த தாலி அர்ரு.
ஐ பாத்துட்டாரு பாத்துட்டாரு பின்னாடி இருக்கிறாரு.
டேய் என்னாச்சு?
அண்ணே இப்ப என்னண்ணா நான் போச்சுடா.
அந்த அம்மா கீழ் விழுந்தாங்களா?
அந்த அம்மா கீழே விழுந்தாங்க,
நான் அந்த அம்மா மேல விழுந்தனா
அந்த அம்மா மேல நீங்க விழுந்தீங்க. அப்புறம் என்ன நடந்துச்சு?
அப்படியே தூக்கிட்டு இருக்கேன்டா.
இப்படிதான் வீட்டுல கொடுக்குறியா?
என்ன பண்றது வந்து பாரியா? ஏம்மா சண்டை பண்ணி வராடியம்மா. ஏம்மா பெரிய ஆளு வந்துட்டாடியம்மா. சத்தியமா ஸ்டேஜ் வந்தா தாங்காதடா பாவி.
ஐயோ
ஐயோ பாய்ங்க.
போதையில் ஆம்பளை கூப்பிட்டு
ஐயோ எப்பா குசிக்கிறாடா பாய்ங்கோ. ஐயோ எப்பா கெப்புறாடா பாவி. ஐயோ ஐயோ என் தலை மயிலுடா பாவி. ஐயோ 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 அம்மா அப்படியே தலைவராடி அம்மா. ஐயோ ஏம்மா மரியாதா நீ கோயிலுக்கு ஏன் வழி போட்டியோ? ஏம்மா
அவளை வர சொல்லுங்க.
எவ்வளோ வர சொல்லியா?
யாரு?
ஐயோ நோல்றா பையா. ஐயோ தேவடியா பையா நோல்றா.
என்னங்க, நான் இங்க இருக்கேங்க.
டேய் போடா அங்க போடா.
நல்லா குள்ளமா இருக்கிறாளே.
ஏ லூசங்கடா அவன்.
நீ அழகே சிரிக்கிறண்ணா.
என்னங்க என்ன பஜனைக்கு வர சொன்னீங்க,
கொண்டு போட்டு ஊத்துறா பாவி.
ஆமா
நான் வரலான்னு தான் பார்த்தேன். அந்த நேரம் பார்த்து பூங்கோயில இவனை தேடிட்டு வந்தாங்க.
வந்தாளா?
ஆமா, அவ தாலி யாருக்கலான்னு பார்த்து தப்பித்து ஓடி விட்டாங்க.
அவ தாலி அறுத்து உங்க கைத்துல கட்டிக்கிட்டானே.
தப்பித்து ஓடி விட்டா. சென்ற எங்க சென்ற பாண்டியில தான் போயிருப்பா. அவ மாதிரி பாண்டியில நீ செல்ல வேண்டும்.
நான் போய் பாக்குறேன் அவளை.
புறப்படுங்க போகலாம், புறப்படுங்க, புறப்பட்டு வாங்க போகலாம்.
ஐயோ எப்பா ஐயோ பாவி குடியா.